வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்களுடைய விந்தணுக்களை புதிதாக உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வேகமாக அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய சமயத்தில் நம்ம பிசிஓடி பெண்கள் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ சிலர் தோழிகள் வந்து என்னுடைய கணவருக்கு வந்து பசல்ஸ் இருக்குது, கவுண்ட் கம்மியாக இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த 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 வீடியோவில் சொல்லியிருக்க எதுவுமே வந்து மருந்து கிடையாது, எல்லாமே உணவு தான். எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னாலும் தாராளமாக உங்கள் ஹஸ்பண்டுக்கும் இதை வந்து கொடுங்க. குழந்தை பேருக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதிகமாக வந்து சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கிறது, கம்பு. இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, இப்போ வந்து நம்ம கம்மஞ்சோறு எடுத்துக்கிறது, கூழ் எடுத்து கேழ்வரகு கூழ் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் சிறுதானியங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சியும் சரி, விந்தணுக்களோட எண்ணிக்கையும் சரி வேகமாக வந்து அதிகரிக்கும். சிறுதானிய உணவுகள்னு நம்ம பார்க்கும்பொழுது கம்பு, கேழ்வரகு, முக்கியமாக திணை, வரகு, சாமை, இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் கஞ்சியாக கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கேழ்வரகு கூழ், கம்பு கூழ் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அடுத்தது வேர்க்கடலை உருண்டை, எள் உருண்டை. இப்போ வந்து நீங்கள் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இன்னுமுமே நல்லாவே sperm குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். எள்ளு வந்து பெண்களுடைய கர்ப்பத்திற்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால தாராளமாக ஆண்களும் எள்ளு சேர்த்து எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு எள்ளு உருண்டை எடுத்துக்கோங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போதெல்லாம் இந்த மாதிரி நாட்டு ரக ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதிகமாக இனிப்பு சேர்க்கப்பட்ட ஜங்க் ஃபுட்டையோ அல்லது ரொம்ப எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்ஸ், அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உணவை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் நட்ஸு, எந்த அளவுக்கு நீங்கள் நட்ஸ் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனை, அதாவது இந்த மலட்டுத்தன்மையை குறைக்கிறதுக்கு இந்த ட்ரை நட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா பாதாம் ஒரு நாளைக்கு ஒரு எட்டுலேருந்து பன்னிரெண்டு பாதாம் வரைக்கும் ஆண் பெண் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். வால்நட் வந்து அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் எடுத்துக்கலாம். சாறை பருப்பும் எடுத்துக்கலாம். சரி, இதெல்லாம் எடுத்துக்க முடியல அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து நட்ஸ் தான் எடுத்து எடுத்துக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் எங்களால் எடுக்க முடியாது அப்படின்னும் பொழுது ஒன்றுமே இல்லை, ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை வேர்க்கடலை சீசனில் தான் இருக்குது, நிறைய வந்து விலை மலிவாகவே கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து பச்சை வேர்க்கடலை ஒத்துக்காது, அவங்க வந்து இட்லி குக்கரில் வந்து ஆவி கட்டிட்டு நீங்கள் வந்து அவிச்ச வேர்க்கடலையாக கூட எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உங்களுடைய மலட்டுத்தன்மை உடைத்து சீக்கிரமே குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நட்ஸ்னால் பாதாம், வால்நட்ஸ் மட்டும் கிடையாது, நம்மளுடைய நாட்டு ரக வேர்க்கடலையும் நட் நட்ஸ் வகை தான். அதனால் தாராளமாக வேர்க்கடலை வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய வெயிட் லாஸ்க்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும்.
சேம் டைம் ஆண்களுடைய ஹார்மோன்ஸையும் பெண்களுடைய ஹார்மோன்ஸையும் பேலன்ஸாக வச்சுக்கவும் நட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வந்து அத்திக்காய், அத்திப்பழம் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அத்திக்காயும் சரி அத்திப்பழமும் சரி, முக்கியமாக ஆலமரத்து பழம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொடக்கு போடுற நேரத்தில் உங்களுடைய sperm கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆலமரத்து பழம் ஒரு கைப்பிடி எடுத்து தினம் காலையில் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா அவ்வளவு நல்லது. ஆலமரத்து பழம் உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் ஆலமரம் விதை பொடி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், அதை வந்து பயன்படுத்தலாம். ட்ரை ட்ரையாக இருக்கக்கூடிய அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, அல்லது அத்திக்காய் நீங்கள் கூட்டு பண்ணி சாப்பிட்டீங்கனாலும் சரி, இதே பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களால் sperm குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். கவுண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சிலருக்கு வந்து கவுண்ட்டு நல்லா தான் இருக்கும், ஆனால் வந்து sperm வந்து குவாலிட்டியான ஸ்பெர்மாக வந்து இருக்காது, ரொம்ப டேமேஜ் ஆகியிருக்கும். அதால் ஸ்விம் பண்ணி போக முடியாத அளவுக்கு ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதுளை பழம், கொய்யா பழம், பப்பாளி பழம், தக்காளி பழம், தர்பூசணி இதெல்லாம் ரெகுலராக உங்கள் உணவில் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது படிப்படியாக உங்களுடைய உங்களே அறியாமல் வந்து sperm குவாலிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லாமே வந்து உணவு தான், மருந்து கிடையாது. அதனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தீங்கனாலும் தாராளமாக இதையும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் கொடுக்கும். ரெகுலராக ஒரு மூன்று மாதங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இது வந்து பலன் கொடுக்கும். சும்மா ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு எனக்கு பலன் கொடுக்கலன்னு யோசிக்காதீங்க. அடுத்தது இப்போ நான் சொன்ன உணவுகளை விட முக்கியமாக குழந்தைக்காக நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே உணவில் அதிகமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு பொருள் சின்ன வெங்காயம். தொடர்ச்சியாக காலையில் நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சின்ன வெங்காயம் ஏதாச்சும் ஒரு வகையில் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக குழந்தை பேர் ஏற்படும் அப்படிங்கிறத நிறைய ஆய்வில் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னா ஆண்களுடைய ஹார்மோன்ஸையும் சரி பெண்களுடைய ஹார்மோன்ஸையும் சரி சரியான அளவில் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை ரெடியூஸ் பண்ணி பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனையை குறைக்கிறதுக்கும் ஆண்மை தன்மையை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். காலையில் நீங்கள் வந்து ஒரு பழைய சாதத்துக்கு கூட இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து எடுத்துக்கலாம், அல்லது கஞ்சி கூழ் எடுத்துக்கும் பொழுதும் இந்த சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் எடுக்கும் பொழுது நல்ல பலனை உங்களால் வந்து உணர முடியும். அடுத்தது வந்து சாரை பருப்பு. நான் ஃபஸ்ட்டு நட்ஸை பற்றி சொல்லியிருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் விலை மலிவானதும் அதே சமயத்தில் கர்ப்பமடைய உதவக்கூடியதும் இந்த சாரை பருப்பு. மற்ற பருப்புகளை காட்டிலும் இதில் சத்துக்கள் அதிகமாக இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு இது சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்தது நெல்லிக்காய். ஆண்களை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உடலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறைபாடால் தான் முக்கால்வாசி நமக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதில் முக்கியமான ஊட்டச்சத்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி. விட்டமின் சி பெண்களை பொறுத்த வரைக்கும் கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி ஓவுலேஷன் ஆகிறதுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு கருமுட்டை வளர்ந்தாலும் ஓவுலேஷன் ஆகாது. ஸோ அவங்களுக்கு விட்டமின் சி குறைவாக இருக்கலாம். அப்படி இருக்கவங்களும் சரி, ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக இல்லை, பசல்ஸ் அதிகமாக இருக்குது, நீர்த்து போயிருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் சரி நெல்லிக்காய் ஜூஸ் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது உங்களுடைய sperm குவாலிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கருமுட்டை வளர்ச்சியும் வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து சீசனில் இருக்க கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. அடுத்தது ஏதாச்சும் ஒரு சுண்டல் வகை, முக்கியமாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கருப்பு கொண்டைக்கடலை, காராமணி, மொச்சை பயிறு, பச்சை பயிறு, இந்த மாதிரி நாட்டு ரக பயிர் வகைகள் இருக்கு இல்லையா, இதை வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த சுண்டல் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இது உங்களுக்கு நல்ல ஃபைபர் தர்றதோடு உங்கள் உடலுக்கு தேவையான புரோட்டீனையும் இதுலேருந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பயிர் வகைகள் ரொம்பவே முக்கியமானவை. நம்ம சேனலில் Pregnancy கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொன்ன சகோதரிகள் அதிகமாக சொல்லக்கூடிய கமெண்ட்டில் இதுவும் ஒன்று. ஒன்று காராமணி ரெகுலராக எடுத்துக்கிட்டேன்னு சொல்லுவாங்க, பச்சை பயிறு ரெகுலர் ரெகுலராக எடுத்துக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பயிறு வகை எடுத்து ப்ரெக்னென்ட்டான தோழிகளும் நம்ம சேனலில் வந்து இருக்காங்க. அடுத்தது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை மட்டும் கிடையாது, முருங்கை மரத்திலிருந்து வரக்கூடிய
மலட்டுத்தன்மையை நீக்கி குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சேனலில் இதை பற்றி நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். முருங்கை விதைப்பொடி, முருங்கை பூ பால், முருங்கை பிசின், முருங்கைக்கீரை, இதை பற்றிலாம் நிறைய வீடியோக்கள் நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரெகுலராக எடுத்துக்கோங்க. இதுவும் ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய விஷயம்தான். தினமும் இரவு நேரத்தில் பாலோடு சேர்த்து ஒரு பத்து பதினைந்து முருங்கை பூக்களை நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்போது உடல் உஷ்ணமும் குறையும், உங்களுக்கு விந்தணுக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து கூடிய சீக்கிரமே வந்து சரியாகி குழந்தை பேறு ஏற்படும். அடுத்தது எல்லாத்தையும் விட ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், அந்த காலத்தில் நம்முடைய தாத்தா பாட்டிகள் பத்து குழந்தை பதினைந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கே வந்து இதுதான் வந்து காரணம். ஏன்னா அதிக அளவில் நாட்டு ரக அரிசிகளை தான் வந்து அவங்க வந்து உணவாக வந்து எடுத்திருந்தாங்க. இந்த பாலிஷ் பண்ண வெள்ளை அரிசிகள் வந்து குறைவாக தான் எடுத்திருந்தாங்க. ஸோ வாரத்தில் ஒரு மூணு அல்லது நாலு நாளாவது மதிய லஞ்சுக்கு நீங்கள் வந்து நாட்டு ரக அரிசிகளான குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, ப்ரௌன் ரைஸு, நிறைய நாட்டு ரக அரிசிகள் இருக்குது இல்லையா, அதில் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ, ஏன்னா சிலருக்கு வந்து அது வந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தும். ஸோ அது உங்களுக்கு எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்ருக்க சகோதரிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.